கடையில் கிடைக்கும் தீபாவளி லேகிய பொடியை 100 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கேற்ப 100 கிராம் இஞ்சி எடுத்துக்கொண்டு அதன் தோலை நன்றாக சீவிக்கொள்ள வேண்டும். பின்னர் சிறு சிறு துண்டுகளாக இஞ்சியை வெட்டி அதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்த சாற்றை அரை மணி நேரம் அப்படியே வைக்க வேண்டும். அதன் அடியில் வெள்ளை நிறத்தில் தண்ணீர் படியும். கீழே படிந்ததை விட்டுவிட்டு மேலே நிற்கும் இஞ்சி தண்ணீரை தனியே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் 200 கிராம் வெல்லத்தை எடுத்து பாகு காய்ச்சுவது போல் கரைக்க வேண்டும். வெல்லம் சூட்டில் கரைந்த பின் அதில் எடுத்து வைத்துள்ள இஞ்சி தண்ணீரை ஊற்ற வேண்டும். பின்னர் லேகிய பொடியையும் சேர்க்க வேண்டும். அந்த கலவையை தொடர்ந்து கலந்துவிட்டு கொண்டே இருக்க வேண்டும். கலவை கெட்டியாக மாறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இடையிடையே நெய் மற்றும் நல்லெண்ணெயை சேர்க்க வேண்டும். வேண்டுமானால் தேனும் சேர்த்து கொள்ளலாம். கலவை அல்வா பதத்திற்கு வந்த பின் இறக்கி ஆற வைக்க வேண்டும். நன்கு ஆறிய பின் அதனை உருண்டை பிடித்து வைத்துக் கொள்ளலாம். தீபாவளி லேகியம் ரெடி.